நீல நிற டிராகன் அதிர்ச்சி அளிக்கும் நிகழ்வு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெயினில் வந்து நீல நிற டிராகன் வந்து வருகையால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா. இவை வந்து பெரும்பாலும் வந்து டிராபிக்கல் காடுகளில் மட்டுமே காணப்படுமா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வந்து ஸ்பெயினில் உள்ள சாண்டா பாப்பரா கடற்கரை மற்றது வந்து பமாரா கடற்கரை பகுதிகளில் இந்த நீல நிற டிராகன் வருகையால் வந்து கடற்கரைக்கு தடை போடப்பட்டிருக்கிறதா. இந்த உயிரினமானது பார்த்திங்கன்னா நாலு சென்டிமீட்டர் அளவே வந்து இருக்குமாம். ஆனால் இது கொட்டினால் வந்து மிகவும் விஷத்தன்மை நிறைந்ததாக இருக்குமாம். கோடை காலத்தில் வந்து இதன் வருகையால் வந்து பார்த்திங்கன்னா டூரிசம் ஸ்பெயினில் வந்து பாதிப்படைவதாக வந்து தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கோஸ்டா பிளாங்கா பகுதியில் மிகவும் புகழ்பெற்ற வந்து பலேயாஸ் சென்ட்ரோ பீச்சும் வந்து மூடப்பட்டு விட்டதா. மல்லோர்கா பகுதியில் முந்நூறு வருடங்களுக்கு பிறகுதான் இந்த நீல நிற டிராகன் வருகை தந்துள்ளது அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறதாம். இதனால் மக்கள் மிக வருத்தம் அடைந்திருக்கிறாங்களாம். இந்த மாதிரியான உயிரினத்தை இதுவரை பார்த்ததில்லை என்று வந்து ஸ்பெயினில் வந்து மேயர் கூறுகிறார். இந்த நீல நிற டிராகன் வந்து கடல் பகுதிகளில் தலைகீழான நிலையில வந்து காணப்படும். இது இப்படி இருப்பதற்கு வந்து அது காற்று வந்து பார்த்திங்கன்னா பபுளை வயிற்றில் ஈர்ப்பதனால் தான் என தெரிய வருகிறது. இதன் நிறம் வந்து நீல நிறம் கடல் நிறத்தோடு வந்து ஒத்து இருப்பதால் தான் இது வந்து தலைகீழாக திரிந்து தன்னை வந்து காத்து கொள்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவைகள் பெரும்பாலும் வந்து ஜெல்லி மீன்களை மற்றது வந்து விஷமுள்ள சைபனோ போர்ஸை வந்து ஆகாரமாக கொள்ளுமாம். நீல நிற டிராகனின் நீல நிற விஷமானது ஜெல்லி மீன் விஷத்தை விட வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்குமாம். இது கடித்தால் வந்து சிவத்தல், வீக்கம், மயக்கம் மற்றது வாந்தி ஏற்படுமாம். ஆனால் உயிருக்கு மட்டும் ஆபத்து இல்லையா. இது ஏன் வந்ததுன்னு சொல்லி பார்த்தா சாதாரணமாக வந்து இந்த நீல நிற டிராகன்கள் வந்து சூடான பகுதிகளான பசிபிக், அட்லாண்டிக் மற்றது வந்து இந்திய கடல் பகுதிகளிலையும் காணப்படும். சமீப காலமாக ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா மற்றது வந்து அமெரிக்காவிலையும் வந்து காணப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.